Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாட திரு Magizhan அவர்கள் வந்திருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
திமுக அதிமுக கூட்டணி மற்றும் இன்னும் பிற கூட்டணிகள், தேர்தல் காலம் நெருங்குது, எலெக்ஷன் நெருங்குறதுனால இதெல்லாம் வந்து இப்பொழுது பேசுபொருளாக இருக்கு.
ம்.
திமுக கூட்டணி வந்து உறுதி செய்யப்பட்டுருச்சு. இன்னும் சிலர் வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இருக்கிற கூட்டணி அங்கே கலையாது. அது வந்து கல் தோன்றி மண் தோன்ற காலத்து கூட்டணி மாதிரி தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. இப்போ அதிமுகவுடைய கூட்டணி தான் என்ன ஆகும், யார் உள்ள போவாங்க, யாரு போக மாட்டாங்க அப்படின்ற கேள்விகள்லாம் எழுந்துகிட்டு இருக்கு. இப்போ பா பாஜக போயிருக்காங்க, தேமுதிக பாமகலாம் போவாங்களா, அவங்களாம் அதிமுக கூட போகலாம் எங்க போவாங்க அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்கு. ஸோ அதிமுகவுடைய அந்த கூட்டணி எப்படி அமையும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ரெண்டு விஷயங்கள். கேள்விக்குண்டான பதிலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த தெளிவா சொல்லிடுறேன். நான் பெரிய அரசியல் ஆய்வாளரோ ஸ்ட்ராட்டஜிஸ்டோ கிடையாது. ஒரு குடிமகனா, பொதுமக்கள்ல இருந்து ஒருத்தனா நடக்கிற அரசியல்களை எல்லாம் வச்சு பார்க்கும்போது யார் வெற்றி பெறுவாங்க, எந்த கூட்டணி வந்து சரியா இருக்கு அப்படிங்கிறத பத்தி பேசலாம். பேசலாம் அப்படிங்கிறத விட ரெண்டு பேருமே சேர்ந்தே நம்முடைய கருத்துக்களை பரிமாறிக்கலாம். இப்ப கேள்விக்குள்ள போகலாம். நீங்க சொன்ன மாதிரி திமுக கூட்டணி வந்து அப்படியே உறுதிப்பட்டிருக்கு.
ஆமா,
புரியுதா உங்களுக்கு? அது வந்து மாற்றமே இல்லாம உறுதியா இருக்கு. யாருமே அங்கிருந்து வர்றதுக்கு தயாரா இல்லை. ஏன்? ஏன்னா தொடர்ந்து அந்த கூட்டணி வந்து வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து கடைசியாக நடந்த நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் தொடர்ந்து அந்த கூட்டணி எல்லா தேர்தல்களிலும் வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு வெற்றி கூட்டணியிலிருந்து எந்த ஒரு கட்சியும் வெளியேறி ரிஸ்க் எடுத்து இன்னொரு கூட்டணியில போய் சேருவதற்கு தயாராக இல்லை. அதனால அவங்கள ஒதுக்கி வச்சிருவோம். இப்ப அதிமுகவை எடுத்துக்கிட்டா அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜக கூட கூட்டணி வச்சாங்க. அதிலிருந்து அவங்க தொடர் தோல்விகளையே சந்திச்சுக்கிட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாஜக கூட்டணி தோல்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலிலும் தோல்வி.
தோல்வி.
அதன் பிறகு அந்த கூட்டணியில இருந்து வெளியே வந்து அதிமுக தனியாகவும் பாஜக தனியாகவும் கூட்டணி அமைத்து நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சாங்க. அதுலயும் அவங்க தோல்வியை தான் சந்திச்சாங்க. அதற்கான காரணம் என்னன்னா, இங்கே திமுக உருவாக்கி வைத்திருந்த பாஜக எதிர்ப்பு கள அரசியல். இந்த கள அரசியல்ல மாட்டிக்கிட்ட அதிமுகவும் சரி, இந்த கள அரசியலில் நேரடியாக போட்டி போட வந்த பாஜகவும் சரி, வசமா சிக்கிக்கிட்டு தோல்வியை சந்திச்சுட்டாங்க. இப்போ உங்களுக்கே நல்லா தெரியும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மக்கள் மத்தியில பாஜக மேலையும் சரி, பாஜக தலைவர்கள் மேலையும் சரி அதீதமான ஒரு வெறுப்புணர்வும் கோபமும் இருக்கு. அவங்க ஒரு தடவை கூட இங்க ஆட்சி அதிகாரத்துல இல்லை அப்படின்னாலும் அவங்க மேல வந்து ஒரு கட்டுக்கடங்காத கோபத்துல தமிழ் மக்கள் இருக்கிறாங்க. இதை திமுக தனக்கு சாதகமா பயன்படுத்தி தமிழ்நாட்டு அரசியல் களத்தையே ஆன்டி பிஜேபி ஒரு பொலிட்டிக்கல் கிரவுண்டா மாத்தி வச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட கிரவுண்டுல அதிமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்து போட்டியிட்ட போதும், உங்களை பத்தி தெரியாதா? நீங்க அவங்க கூட கூட்டணி வச்சவங்க தானே, அவங்க கூட கூட்டணி வச்சு தானே சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் போன்ற சட்ட மசோதாக்களுக்கு சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுத்தீங்க, விவசாய சட்டத்திற்கு ஒப்புதல் கொடுத்தீங்க அப்படின்னு அதிமுக மேல பாஜக செய்த தவறுகளுக்கான குற்றச்சாட்டுகளை சுமத்துனாங்க.
சட்டம்
இந்த பக்கம் பாஜக சொல்லவே தேவையில்லை, இதே குற்றச்சாட்டுகளை நேரடியா வந்து பாஜக மேல சுமத்துனாங்க. ஆக சுலபமாக திமுகவால ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இந்த பாஜக எதிர்ப்பு ஒரு அரசியலால வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்க முடியுது.
ஒரு அரசியல்
இதே அரசியலால அதிமுக தோத்துக்கிட்டே இருக்கு. மறுபடியும் இந்த தேர்தலுக்கு வாங்க. இந்த தேர்தல்ல என்ன நிலைமை? திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, அந்த வெற்றி கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆனா அப்படியே அதிமுக பக்கம் போங்க, மறுபடியும் அதிமுக ஒரு என்ன சொல்றது, தன்னைத்தானே அழித்து கொள்ளும் ஒரு மிஷனை வந்து கையில எடுத்திருக்கிறாங்க.
எதனால?
எதனால? உங்களுக்கு நல்லா தெரியும், பாஜக கூட கூட்டணி வச்சதுனாலதான் நாம தொடர்ந்து தோல்விகளை சந்திச்சுக்கிட்டே வரோம். அதற்கான விலையை நாம இப்போ வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இதை உணர்ந்ததுனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடியே பாஜக கூட்டணியில இருந்து வெளியே வந்தாங்க. ஜெயக்குமார் எல்லாம் வெளிப்படையா சொன்னார், நானெல்லாம் என் தொகுதியில சுலபமா ஜெயிச்சிருக்க வேண்டியவன், முடிசூடாத மன்னனா இருந்தேன் என் தொகுதியில. ஆனா என் தொகுதியில நான் தோத்து போனதுக்கு மிக முக்கிய காரணமே சிறுபான்மை மக்களுடைய ஒரு புரிதலுக்காக அந்த சொல்லை பயன்படுத்துறேன். மற்றபடி அந்த சிறுபான்மை என்கின்ற சொல்லுல நமக்கு எந்த உடன்பாடும் கிடையாது. மத சிறுபான்மையினரோட வாக்கை நான் இழந்ததற்கு மிக முக்கிய காரணமே நாங்க அதிமுக நாங்க வந்து பாஜக கூட கூட்டணி வச்சதுதான் அப்படின்னு ஐயா ஜெயக்குமார் அவர்கள் வெளிப்படையா சொன்னார். நான் வந்து ஜீரோல இருந்து என்னுடைய வாக்கு எண்ணிக்கையை தொடங்குறேன், ஜீரோ ஒன்னு ரெண்டு மூணுன்னு. ஆனா திமுக தன்னுடைய எண்ணிக்கையை பதினஞ்சுல இருந்து தொடங்குது. பதினஞ்சு விழுக்காடு சாலிடா அந்த சிறுபான்மை மத சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் மொத்தமா திமுகவுக்கு போயிருச்சு. காரணம் அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சது. இதை வெளிப்படையாக ஐயா ஜெயக்குமார் அவர்கள் அறிவித்தார். ஐயா எடப்பாடியே தெளிவா சொன்னாரு, இனி ஒருபோதும் பாஜக கூட கூட்டணி இல்லை அப்படின்னு. இப்படியெல்லாம் அறிவிச்சுட்டு இப்ப மறுபடியும் போய் அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கு தெரியுமா? இது வந்து அதிமுக தன்னைத்தானே அழித்து கொள்கின்ற ஒரு நடவடிக்கையா தான் நான் பாக்குறேன்.
இல்லை, இருபத்தி நாலுல வந்து இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்தவ மக்கள் வந்து அதிமுக ஆதரிச்சிருந்தாங்கன்னா, அவங்க வந்து அப்போ பாஜக இல்லாம தான் போட்டி போட்டிருந்தாங்க.
ம்
அப்பொழுது அவங்கள வந்து ஆதரிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கும், நம்ம அடுத்த எலெக்ஷனுமே தனிச்சு தான் போட்டிடணும் அப்படின்ற மாதிரி. என்னதான் இருந்தாலும் இந்த மக்கள் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஸோ இருக்கிற வாக்கையும் நம்ம ஏன் இழக்கணும்? அவங்க இப்பொழுது பாஜக தனித்தே அவங்க ஒரு பதினோரு பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள கூட்ட கூட சேர்ந்துக்கிட்டா ஒரு மாதிரியான வெற்றி, நம்ம கணிசமான வெற்றியை பெற முடியும். சில இடங்கள்ல சில நேரங்கள்ல வந்து வாய்ப்பு இருந்தா ஆட்சி கூட பிடிப்பதற்கான வாய்ப்புகள் மாறும் இல்லையா அப்படின்ற ஒரு கணக்கு அவங்களும் போடுவாங்கல்ல.
அவங்க என்ன சும்மாவே வந்து ஓட்டு போட்டுருவாங்களா? இந்த இடத்துலதான் நீங்க திமுக கிட்ட இருந்து அரசியலை கத்துக்கணும்.
ஆஹ் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலின் போது ஒரு விஷயத்த சொன்னார், ஞாபகம் இருக்கா? கடந்த கால தவறுகளுக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் சொன்னாரா இல்லையா? அந்த கடந்த கால தவறுல அவங்க அப்பா தவறு செஞ்சாரு அப்படிங்கிறத அவர் ஒத்துக்கிறாரா? ஒத்துக்கிறாரா? அப்ப அந்த தவறுக்கு வருந்தி சும்மா காட்சிக்கும் சும்மாவாவது கடந்த கால தவறுகளுக்கு எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு அவங்க கேட்டாங்கல்ல. அப்படி ஏதாச்சும் ஒரு நடவடிக்கையை நீங்க எடுத்தீங்களா? முதல்ல நாங்க செஞ்ச தப்புக்கு வருந்துறோம், நாங்க பாஜக கூட கூட்டணி வச்சது தப்பு தான், நாங்க கூட்டணி வச்சதுனால இங்க மத சிறுபான்மை மக்களுக்கு மன வருத்தமும் பல இடர்பாடுகளும் ஏற்பட்டுடுச்சு, அதுக்கு நாங்க மனப்பூர்வமா மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு அவங்க கேட்டிருக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, பாஜக கூட்டணியில இருந்து வெளியே வந்துட்டா மட்டும் பத்தாது, உங்களை தான் ரகசிய கூட்டணி அப்படின்னு சொல்லி திமுக அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்குல்ல. இப்ப நான் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசும்போது கூட சொன்னேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் போது பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்த போது எந்தெந்த சட்ட மசோதாக்களுக்கு அதிமுக ஆதரவு கொடுத்தது என்பதையெல்லாம் சுட்டிக்காட்டி திமுக பிரச்சாரம் பண்ணுச்சுன்னு சொன்னேன்ல. இப்ப அந்த அளவுக்கு அவங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப அதுக்கு வெறும் மன்னிப்பு மட்டும் கேட்டா பத்தாது, அது நீங்க வந்து சரி ஓகே செஞ்ச தப்ப உணர்ந்துட்டாங்க அப்படின்னு மட்டும்தான் மத சிறுபான்மை மக்களுக்கு உணர்த்துமே தவிர, நீங்க பாஜகவுக்கு எதிராக இருக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய செயல்பாடுகள் மூலமா தான் நீங்க உணர்த்தி இருக்க முடியும். அதிமுக அப்படி ஏதாவது செஞ்சதா? பாஜகவிற்கு எதிராக வலுவான ஏதாச்சும் ஒரு அரசியலை முன்னெடுத்தாங்களா? அண்ணாமலையை எதிர்த்து பேசின அளவுக்கு கூட பாஜகவுடைய அரசியலை அவங்க விமர்சிச்சு பேசல. அப்ப இந்த இடைப்பட்ட கேப்ல திமுக என்ன செஞ்சது அப்படின்னா ரகசிய கூட்டணி ரகசிய கூட்டணி அப்படின்னு சொல்லுச்சு. அதை மெய்ப்படுத்துற விதமா இன்னைக்கு மறுபடியும் போய் கூட்டணி வச்சிருக்கிறீங்களே, இனி ஒருபோதும் சிறுபான்மை மக்கள் உங்களை நம்பவே மாட்டார்கள். அப்ப நீங்க வெறுமனே நாங்க கூட்டணி விட்டு வெளில வந்துட்டோம், அந்த மக்கள் யாரும் நம்பல, நீங்களாம் வந்திருந்தீங்கன்னா நாங்க வந்து அங்க போயிருக்க மாட்டோமா, இதெல்லாம் என்னது இது? அப்போ உங்களுக்கு அரசியல் தெரியலன்னு அர்த்தம். அரசியல் தெரியல. அரசியல் களத்துல இங்க தமிழ்நாடு அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னா நிலைமை வளையணும், நெளியணும், கூனை கும்பிடு போடணும், மன்னிப்பு கேட்கணும், அவசியமே இல்லைன்னாலும் கண்டவனை புகழ்ந்து பேசணும். புரியுதா உங்களுக்கு? அப்ப இப்படியெல்லாம் ஒரு சூழல் இருக்கும்போது நான் வந்து ஆஹ் வெளில வந்துட்டேன், நான் வந்து இப்ப புனிதன் ஆயிட்டேன். ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன், ஆஹ் ராமாயணத்துல ராவணிடம் ராவணனோட பிடியில இருந்து சீதையை மீட்ட பிறகு ராமன் வந்து சீதையை வந்து தீக்குளிக்க சொன்னான்.
ஆமா,
எதுக்காக? அவங்க வந்து உத்தமிதான்னு ராமனுக்கு தெரியும்.
எனக்கு தெரியும். ஆனா மக்களுக்கு
ஆஹ் அப்ப நீ வந்துட்ட அப்படின்னா நீ உத்தமன் நீ சொல்லிக்கிட்டா பத்தாது, மக்களுக்கு நம்பிக்கை வரணும். அதை நிரூபிச்சு காட்டுற மாதிரி நீ என்ன பண்ண? எதுவுமே பண்ணல. அதனாலதான் மக்கள் உன்னை நோக்கி வரல, சிறுபான்மை மக்கள் உன்னை நோக்கி வரல. இன்னைக்கு உனக்கும் வேற வழி இல்லாம ஒரு தற் ஒரு தற்கொலை முடிவை நீ எடுத்திருக்கிற. நீ ஏன் உன்னை அழிச்சுக்கிற மாதிரி மறுபடியும் போய் பாஜக கூட கூட்டணி வச்ச, அந்த கூட்டணியாவது முழுமை அடைஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்தா இல்ல.
இன்னைக்கு வரைக்கும் இந்த அதிமுக பாஜக கூட்டணி முழுமை அடைஞ்ச மாதிரியே தெரியல. ஏன்னா பாமகவும் தேமுதிகவும் இன்னும் இழுபறியிலே இருக்கிறாங்க. இப்ப அவங்களுக்கும் வேற ஆப்ஷன் இல்ல. இப்ப அவங்களுக்கும் உறுதியான வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு இந்த கூட்டணி மட்டும்தான் ஒரே வாய்ப்பு. ஆனாலும் அவங்க இந்த பக்கம் வர்றதுக்கு தயாரா இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா அதற்கான அறிகுறியே தெரிய மாட்டேங்குது. பாமகவுல ஒரு பக்கம் உட்கட்சி சண்டைகள் ஓடிக்கிட்டு இருக்கு, அப்பாவுக்கும் மகனுக்கும் சண்டை ஓடிக்கிட்டு இருக்கு, யார் வந்து உண்மையான தலைவர் அப்படிங்கிற போட்டா போட்டி நடந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நேரத்துல எதை செஞ்சாவது அவங்கள கூட்டணிக்குள்ள கூட்டிட்டு வரணும்ல. ஐயா எடப்பாடி அந்த வேலையை செய்யறாரா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. இப்ப அதிமுகவுக்கு ரெண்டு ராஜ்யசபா எம்பி இருக்கா, போனா போகுது, ஒண்ணு தேமுதிகவுக்கும் ஒண்ணு பாமகவுக்கும் கொடுத்துட்டு அவங்கள உள்ள இழுத்துருக்கலாம்ல.
ஆமா,
முடியவே முடியாது அப்படின்னா எப்படி சார்?
அடுத்த ஆண்டு தரோன்றாங்க.
அடுத்த ஆண்டு எத்தனை பேருக்கு தெரியுங்க? அடுத்த ஆண்டு நீங்க எடுத்திருக்கலாமே. அடுத்த ஆண்டு அதிமுக எடுத்துக்கிட்டு இந்த ஆண்டு பாமகவுக்கு ஒன்னும் தேமுதிகவுக்கு ஒண்ணு கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்கா இந்த கூட்டணிக்குள்ள வந்திருப்பாங்க. இந்த கூட்டணி இந்நேரம் ஒரு என்ன சொல்றது முழுமை அடைஞ்சிருக்கும், ஒரு வலிமை பெற்று இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் இழுபறியாவே இருக்கு. இந்த இப்போ இப்போ நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இந்த அதிமுக பாஜக கூட்டணி திமுகவை வீழ்த்தும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கா? அதற்கான அறிகுறி இருக்கா ஏதாச்சும்?
இருபத்தாறு இருபத்தாறுல திமுக ஆட்சி தானே?
அது அது வேற விவாதம். அது அதற்கான அதற்கான கள நிலவரம் தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் இந்த பத்து மாசத்துல எல்லா அரசியல் கட்சிகளும் எப்படியெல்லாம் அரசியல் செய்ய போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வெற்றி யாருக்குன்றது நிச்சயமாகும். நான் இன்னைக்கு இருக்கிற நிலவரத்தை கேட்கிறேன். இன்னைக்கு இருக்கிற நிலவரத்தின் அடிப்படையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக கூட்டணியை அதிமுக பாஜக கூட்டணி வீழ்த்துமா? அதற்கான அறிகுறி தெரியுதான்னு கேட்கிறேன்.
இல்லை, அதுக்கு வீழ்த்த வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. அப்புறம் என்ன அரசியல் செய்றீங்க நீங்க? எடப்பாடிக்கு உண்மையிலேயே அரசியல் தெரியுமா தெரியாதா? இப்பதானே சொன்னேன், தமிழ்நாடு அரசியல் காலத்துல கூண கும்பிடு போடணும், வளைஞ்சு போகணும், விருப்பமே இல்லைனாலும் கண்டவனையும் புகழ்ந்து பேசணும், அதுல இதெல்லாம் வரும். நீங்க வந்து எப் எப்பாடுபட்டாவது எவ்வளவு கட்சிகளை உங்களுக்குள்ள இழுக்க முடியுமோ அத்தனை பேரையும் இழுக்கணும். நீங்க அதை விட்டுட்டு ஆஹ் அதெல்லாம் இல்லைன்னா போங்க இல்லைன்னா போங்கன்னு சொல்ற அளவுக்கு நீங்க வலிமையா இருக்கிறீங்களா சார்? அப்ப கள நிலவரத்தை புரிஞ்சுதான் அதிமுக செயல்படுதா அப்படின்னு நமக்கு தெரியல. இப்ப பாருங்க, ஒரு ஒரு செய்தி வந்திருக்கு. ஆஹ் ராஜ்யசபா எம்பி பதவியை கொடுக்காததுனால பாமக வந்து அதிருப்தி ஆயிருக்கிறாங்க. இப்ப அவங்க வந்து தவெக கூட போறதுக்கு முயற்சி செய்யறதா செய்தி வந்திருக்கு.
ம்.
உறுதியான தகவலான்னு தெரியல, போவாங்களான்னு தெரியல. ஏன்னா பாமக வந்து நீண்ட நெடிய காலம் அரசியல் பாரம்பரியமும் வரலாறும் கொண்ட ஒரு கட்சி. அவங்க Vijay யோட தலைமையை ஏத்துக்கிட்டு அவங்க கூட போவாங்களாங்கிறதெல்லாம் மிகப்பெரிய சந்தேகம். ஆனா அப்படி ஒரு செய்தி வந்திருக்கு. Vijay வந்து செய்யக்கூடிய ஆளும் தான். அவரும் ஒரு பக்கம் கூட்டணி முயற்சி பண்றாருல்ல, அப்ப தான் பக்கம் இழுக்கிறதுக்கான வேலையை அவரும் கூட செய்வார். இன்னுமே வந்து எதிர் எதிராளிகள் வந்து ஒரு வலிமையான கூட்டணி அமைக்கலங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இப்போ திமுக கூட்டணியை பார்க்கும்பொழுது அங்க இருக்கக்கூடிய கட்சி திமுக தான் வந்து தலைமை தாங்குது, மற்ற கட்சிகள்லாம் வந்து கூட சேர்ந்து வலு சேர்க்கிறாங்க. அப்போ அங்க இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, திமுகவை தாண்டி நம்ம வலிமை கிடையாது, திமுக தான் மெயின், நம்ம கூட இருக்கோம், சப்போர்ட் பண்றோம் அப்படின்றது அவங்களுடைய மைண்ட் செட்டா இருக்கு.
ம்.
அப்படி இந்த பக்கம் வந்தீங்கன்னா மற்ற கூட்டணி கட்சிகள் எடுத்துக்கும் பொழுது, அதிமுக கூட்டணி எடுத்துக்குமே, இப்போ தேமுதிகவோ பாமகவோ இப்போ பா இருக்க பாஜகவோ இப்போ எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சா கூட இப்போ என்ன பண்ணுவாங்க பார்க்கும்போது நமக்கு தெரியுது அப்படின்னா, தலைக்கு தலைக்கு நாட்டாம தான். நீ பெரியவன் இல்லை, இங்க நான் தான் பெரியவன், உனக்கு எட்டு பர்சன்ட் தான், எனக்கு பத்து பர்சன்ட். ஸோ அதிமுகவே சேலஞ்ச் பண்ணக்கூடிய இடத்துல தான் மற்ற கூட்டணி தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த கூட்டணி வந்து அந்த கூட்டணி மாதிரி ஜெல்லாகி ஒர்க் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
நீ தான் பெரியவன் அப்படின்றத நான் ஏத்துக்கணும். இல்லை நானும் பெரியவன் நீயும் பெரியவன் அப்படின்னா இப்போ எப்படி ஒரே ஒரே ரெண்டு கத்தி வேலைக்கு ஆகாது இல்லையா?
வேலைக்கு ஆகாது.
ஸோ அதே தான் வந்து போன தடவை பாஜக கூட்டணி அதிமுக கூட்டணி, அந்த பாஜக அதிமுக கூட்டணி உடஞ்சுக்கான காரணமே அதான். எடப்பாடி பெரியவரா அண்ணாமலை பெரியவரா, நீயா நானா, நீ வந்து தே ஆஹ் விமர்சிக்கிற, ஒரே உரையில் ரெண்டு கத்தி இருக்க முடியாது இல்ல.
ஆமா. கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டே நீ வந்து கூட்டணி கட்சி தலைவர்களை பத்தி தப்பா பேசுவ. ஆமா.
ஸோ அதனால வந்து திமுக கூட்டணி இதே மைண்ட் செட்ல ஒர்க் பண்ணாங்கன்னா இன்னும் ஒரு நூறு வருஷத்துக்கு இதே மைண்ட் செட்ல அவங்க போயிட்டு இருப்பாங்க. ஆனா நீங்க வந்து தலை தலை நாட்டாம பண்ணீங்கன்னா இது கூட்டணி வந்து ஒர்க் ஆவதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா. இப்ப நீங்க குறிப்பிட்டீங்கல்ல, ஆஹ், திமுக கூட்டணியில பல்வேறு கட்சிகள் இருந்தாலும் தலைமை வந்து திமுக தான் அப்படின்னு. இது ரொம்ப வேடிக்கையான ஒண்ணும் கூட. இப்ப யானையின் தலையில் அமர்ந்திருக்கின்ற நரி யானையோட பலத்தை தாம் பலம்னு நினைச்சுக்குமா, அதான் திமுகவோட கதையும் கூட.
ஆனா அவங்க அவங்க நினைக்க வைக்கிறாங்க பாரு, பக்கத்துல இருக்கவங்க நினைச்சுக்கிறாங்க.
திமுக ஆஹ் நினைக்க வைக்கிறாங்க. அதற்கான காரணம் என்ன? ஆமா, இப்ப ஒண்ணும் இல்ல, திமுக கூட்டணியில இருந்து விசிக வெளியே வந்துட்டா வட மாவட்டங்களில் திமுக கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படின்னு அடிச்சு சொல்ல முடியுமா?
கண்டிப்பா கிடையாது.
விசிகாவோட வாக்குகள் இல்லாம திமுகவுல வெற்றி பெறவே முடியாது.
இல்லைன்னா திமுகவோட அந்த கூட்டணியில வந்து திமுகவுக்கு அடுத்தபடியான பெரிய கட்சினா விசிகா தான்.
நிச்சயமா.
காங்கிரஸ்லாம் சும்மா ஊருக்கு ரெண்டு பேரும் இருக்க மாட்டாங்க.
சும்மா அது காங்கிரஸ வந்து ஒரு ஒப்புக்கு சப்பானியா திமுக சேர்த்து வச்சிருக்கு. அதற்கான உள்ள அரசியல் வந்து வேற, அது வேற தளங்கள்ல, ஆமா வேற தளங்கள்ல விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தி, அதை விட்டுருவோம்.
மத்தியில ஆட்சி வந்தா நம்மளுக்கு என்ன?
அப்ப எல்லா கூட்டணி கட்சிகளோட பலம் தான் திமுகவோட பலம். ஆனா இங்க நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரக்சரை வச்சிருக்காங்கல்ல, அந்த இடத்துல அதிமுக தவற விடுது.
ம்
ஆனா அதை வந்து அமித்ஷா தெளிவா சொல்லிட்டு போனார். கூட்டணி அறிவிக்கும் போது இங்க அதிமுக தலைமையில தான் கூட்டணி, அவங்க தான் கூட்டணியோட தலைமை அப்படின்னு சொன்னார் தமிழ்நாட்டுல.
ஆமா
அந்த மைண்ட் செட்டுக்கு கூட்டணியில இருக்கிற கட்சிகள் வந்துட்டா வந்திருக்கா அப்படின்னு பார்த்தா இல்ல, இது வரைக்கும் அதற்கான அறிகுறியே தெரியல. இப்ப வரைக்கும் கூட ஆளாளுக்கு அவங்க அவங்க இஷ்டத்துக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, நாங்க தான் பெரிய கட்சி.
நீங்க சொன்ன மாதிரி ஆஹ் நாங்க தான் பெரிய கட்சி, தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன் அப்படிங்கிற மாதிரி நடந்துகிட்டு இருக்காங்க. எனக்கு ஒண்ணும் இது உருப்படுற மாதிரி தெரியல. யார் வேணா என்ன பில்டப் பண்ணாலும் கொடுக்கட்டும், இந்த கூட்டணி உருப்படுற மாதிரி எனக்கு தெரியல.
இப்போ திமுக கூட்டணியை வீழ்த்தக்கூடிய பலம் யாருமே யார்கிட்டயுமே இல்லை அப்படின்றத உங்களுடைய பார்வையா இப்போது?
இல்ல, அஹ் அப்படி சொல்ல முடியாது. இப்ப என்னை என்னைய கேட்டீங்கன்னா நான் வந்து நாம் தமிழர் கட்சியோட ஆதரவாளன். ஆதரவாளன் அப்படிங்கிறத விட நானே வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவன் தான். ஒரு கட்சிக்காரனாவே சொல்றேன், எங்க கிட்ட அந்த பலம் இருக்கு. நாங்க நாங்க வந்து அந்த நம்பிக்கையில தான் தொடர்ந்து இந்த அரசியல் களத்துல போட்டி போட்டுக்கிட்டே இருக்கிறோம். இன்றைக்கில்லை ஆனாலும் என்றாவது ஒரு நாள் மக்கள் எங்களை ஆதரிப்பார்கள், எங்களுக்கு வெற்றியை தருவார்கள் அப்படின்னு நாங்க நம்புறோம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறா கூட இருக்கலாம். நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழர் கட்சி அதிகாரத்திற்குள் நுழையும். அது ஆளுங்கட்சியா இருக்கலாம்.
அது என்ன எம்எல்ஏ சீட்டா கன்வெர்ட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா நிச்சயமா நடக்கும்.
ஓகே.
அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அரசியல் அரசியல் களமும் அப்படி இருக்கிறதா நான் வந்து கவனிக்கிறேன்.
கூட்டணியே இல்லாம எம்எல்ஏ சீட்டு வாங்கிடலாம்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு, வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே. ம் ம்
சரிங்களா? அதை பத்தி நாம தனியாவே பேசணும். நாம் தமிழர் கட்சிக்கு அதற்கான வாய்ப்புகள் எப்படியெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பத்தி நான் தனியாவே உங்களுக்கு டேட்டா அடிப்படையில சொல்ல முடியும்.
ம்.
மற்ற கட்சிகளை எடுத்துக்கலாமே. மறுபடியும் நான் அதிமுக பாஜக கூட்டணிக்கு திமுகவை வீழ்த்துற சக்தி இருக்கான்னா இன்றைக்கு இருக்கிற நிலைமையில இல்லை. வேணும்னா நீங்க மறுபடியும் பாமகவையும் தேமுதிகவையும் இந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தா ஓரளவுக்கு உங்களுக்கு பலம் கிடைக்கும். அந்த கூட்டணியும் கூட திமுகவை வீழ்த்திரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது.
ஆனா தேமுதிகவெல்லாம் என்ன வாக்கு இருக்கு? விஜயகாந்த் அவர்கள்
அதனாலதான் சொல்றேன், அந் அவங்களே உள்ள வந்துட்டாலும் திமுகவை வீழ்த்திருவாங்க அப்படின்னு உங்களால சொல்ல முடியாது.
இல்ல.
வேணும்னா ஒரு தொங்கு சட்டசபைக்கு கொண்டு வந்து நிறுத்தலாம் திமுகவை.
இந்த ஆறு
தனிப்பட்ட மெஜாரிட்டியில ஆட்சி அமைக்க விடாம ஒரு தொங்கு சட்டசபை அப்படிங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்தலாம்.
ரெண்டாயிரத்தி ஆறுல அந்த மாதிரி தான் இருந்துச்சு இல்லையா?
ஒருவேளை ஆமா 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 அந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்தலாம். ஒருவேளை Vijay வந்து இந்த கூட்டணிக்குள்ள வந்தா வாய்ப்பு இருக்கு, திமுகவை வீழ்த்த முடியும் வீழ்த்த முடியும்.
வீழ்த்த முடியும். ம்.
ஆனா Vijay வருவாராங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா விஜயோடைய அந்த கொள்கை எதிரி, தத்துவ எதிரியான பாஜக இப்ப அதிமுக கூட்டணியில இருக்கு.
ஓகே.
அவர் வந்து என்ன எதிர்பார்த்தாருன்னா, கூட்டணிகள் எல்லாம் உடனே அமையாது, இது வந்து டிசம்பர் மாசம் வரைக்கும் இழுக்கும், நாம வந்து நம்முடைய டிமாண்டை வந்து அதிகரிச்சுக்கலாம் அப்படின்னு அவர் எதிர்பார்த்தாரு. ஆனா அவரே எதிர்பார்க்காத விதமா பாஜக வந்து அதிமுகவை லாக் பண்ணி கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. இந்த கூட்டணி அமைஞ்ச உடனே அதிருப்தியாகி முதல்ல ஒரு அறிக்கை வெளியிட்டது யாரு? Vijay தான்.
பதறிட்டார்.
ஆஹ் ஐயோ போயிருச்சே, வடை போச்சே அப்படிங்கிற மாதிரி அவருக்கு வந்து ஒரு கவலையாயிருச்சு. ஏன்னா அவர் வச்ச டிமாண்டுகள் எல்லாம் நம்ம கேள்விப்படுறோம், ரொம்ப வேடிக்கையா இருக்கு.
ம்.
நான் கேள்விப்பட்டதே சொல்றேனே, ரெண்டரை வருஷம் நான் முதலமைச்சரா இருக்கிறேன், ரெண்டரை வருஷம் நீங்க இரு. இது என்ன கடைசரக்கா,
படசர கணக்கு
என்ன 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 நினப்புல நீங்க இதெல்லாம் கோரிக்கையை வைக்கிறீங்க? ஆஹ் சரி, ஓகே, அது அது வந்து ஏற்றுக்கப்படலை அப்படின்னு உடனே அந்த கூட்டணி வந்து அமையல. உடனே அந்த இடத்த பாஜக வந்து நிரப்பிடுச்சு. இப்ப வடை போச்சு அப்படிங்கிற கணக்கா Vijay முழிச்சுக்கிட்டு இருக்காரு. யாரு கூட போக போறோம், யார் நம்மளை நம்பி வர போறாங்க, ஆஹ் சீட்டாச்சும் வந்திருக்குமா, ஒரு பத்து எம்எல்ஏ சீட்டாவது வந்திருக்குமா, இப்ப எதுவும் இல்லாம போச்சா?
சீட்டாச்சும் கன்வெர்ட் ஆயிருக்குமா?
இப்ப Vijay யோட நிலைமையை யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பரிதாபமா இருக்கிறாரு. கட்சியோட முதல் மாநாட்டுல வெளிப்படையா அறிவிக்கிறாரு, நம்ம கூட கூட்டணிக்கு வர கட்சிகளுக்கு அதிகாரத்துல பங்கு தருவோம் அப்படின்னு. என்னமோ இவரு வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சராகவே ஆகி ஆட்சி அதிகாரம் ஆட்சி அதிகாரத்தை அமைக்க போறதாகவும், அப்ப கூட்டணியில இருக்கிற கட்சிகளுக்கும் அதிகாரத்துல பங்கு தரேன் அப்படிங்கிற நினப்புல என்ன தைரியத்துல இவரு இதை பேசினாருன்னே எனக்கு புரியல. அடுத்த தேர்தலே நான் வந்து ஆட்சி அமைச்சிருவேங்கிற நினப்புலதான் அவர் இதை அறிவிச்சிருக்கிறாரு. அப்ப இன்றைக்கு அவரை நம்பி யாரும் கூட்டணிக்கும் வரல, யாரு நம்மளை சேர்த்துக்குவாங்கன்னு தெரியல. ஒரு மாதிரி
இப்போ என் கூட வாங்க அப்படின்றத தாண்டி என்ன யாருன்னா சேர்த்து அப்படின்ற நிலைக்கு போயிட்டாங்க.
என்ன யாருன்னா சேர்த்துக்குங்க அப்படின்னு ஒரு மதில் மேல் பூனை மாதிரி இருக்காரு. இப்படியே இருக்கலாமா? எது இந்த Vijay ஒரு வடிவேல் காமெடி வரும்ல, இங்கேயே இருக்கலாமா துபாய்க்கே போலாம் அப்படிங்கிற மாதிரி
துபாய். இப்போ ஜனநாயகம் படம் வந்து புல் ஸ்டாப் போட்டு நிறுத்திருக்காங்க, இதான் கடைசி படம் அப்படின்னு.
நிறுத்தி இருக்கிறாங்க.
இப்ப கமா போட்டு.
அது வந்து கமா போட்டு அடுத்து சினிமாவுக்கே போலாமா அப்படிங்கிற ஒரு அங்கலாய்ப்புல இருக்கிறாரு. பொறுத்து இருந்து பார்க்கலாம் அவரு யார் கூட போய் சேர்றாரு, இல்ல அவரு கூட வந்து யாரு சேர்றாங்கன்றதெல்லாம் நாம வந்து காலங்கள் போனால்தான் ஒரு தெளிவு கிடைக்கும்.
ஓகே, நிறைய விஷயங்கள் நம்மோடு பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.